ஹாய் மக்களே, பாருங்கள், இது வந்து வல்லாரி, ரம்பா, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பூண்டு, கடுகு, சீரகம், பெருஞ்சீரகம், சின்ன சீரகம் எல்லாம் போட்டு வறுக்கிறது முட்டை குழம்புக்கு. பாருங்கள், இந்த மாதிரி பொன்னிறம் வறுத்துங்கப்பா, சூப்பராக இருக்கும். நல்லா வீடியோ மணக்கும் இந்த மாதிரி முட்டை குழம்பு வச்சாக்கா. காரத்துக்கு ஏற்ப மிளகாய் பொடி, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தக்காளி பழம் வெட்டி போடுங்க. சிறிசாக நறுக்கி போடுங்க, அப்போ தான் சீக்கிரம் வேகும். அதுக்கு இந்த மாதிரி வந்து கிளறி விடுங்க. அரை ஸ்பூன் சோல் போட்டுக்கோங்க. இதே மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, பார்க்க சூப்பராக இருக்கும். வீடியோ மணக்கிற இந்த மாதிரி முட்டை கறி வச்சா சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக மட்டன் மசாலா போட்டுக்கோங்க. மட்டன் மசாலா, சூடு வெல்லம், சூடு தண்ணியாக அவிச்சு வச்ச உருளைக்கிழங்கு, முட்டையை போட்டுக்கோங்க. போட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. மக்களே, முட்டை குழம்பு சூப்பராக இருக்கா? சரி, நான் இனிமேல் என்னுடைய வீடியோ மட்டும்தான் இந்த யூடியூப் சேனலில் வரும், எந்த ஒரு வீடியோவும் வராது. என்னுடைய சேனலை பிடிச்சிருந்தா கொஞ்சம் கொஞ்சம் பாருங்கள். பார்த்து பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வியூவர்ஸ் கொஞ்சம் பார்த்து ஹெல்ப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு எனக்கு முக்கியம் மக்களே. ஓகே, டாட்டா, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் இடியப்பம் வைக்கணும். இடியப்பம் வச்சு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். ஓகே, பாய். இது வந்து இரவு சாப்பாடு.
ஹாய் மக்களே, இடியப்பம் பிடிச்சிருக்கா? பாருங்க, நாய் பறக்குது. முட்டையும் உருளைக்கிழங்கும் கறி வச்சிருக்கேன் பாருங்க, சூப்பரா இருக்கு தானே? என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, tata, bye friends. Video முழுமையா பாருங்க. Okay, bye bye.